இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு ரொம்ப அழகாக காரம் சாரமாக ஒரு கிரேவி தான் பண்ண போகிறோம். ஸோ இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதே மாதிரி ஸ்வீட் பொட்டேட்டோ இருந்தால் இன்னும் அதில் நிறைய வெரைட்டி வெரைட்டியாக பண்ணலாம். பட் அதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்டும் இருக்குது நம்மளுக்கு. ஸோ ஓகே, நம்ம இப்போ மசாலா ப்ரிப்ரேஷனுக்கு தேங்காய் ஒரு 10 எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக சோம்பு, 1/4 ஸ்பூன் சோம்பு, 3 பச்சை மிளகாய், ஹாஃப் தக்காளி அதை அதில் போட்டு பேஸ்ட் பண்ணுறதுக்கு. இன்னொரு பக்கம் கடாயை வச்சுட்டு கடுகு, நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம், 2 பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, 2 பல் பூண்டு அதில் இடித்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் இதில் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக கல் உப்பு நான் ஆட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் கல் உப்பு ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் வதக்கிட்டு இருக்கும். ரொம்ப இது வந்து வதங்கணும் ப்ரௌன் கலர் அப்படியெல்லாம் கிடையாது. கல் உப்பு போட்டு கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கும்போதே அதில் வந்து மஞ்சத்தூள், ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகத்தூள் 1/4 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன். ஏன்னா அதோட சோம்பும் போட்டிருக்கனால கால் கால் ஸ்பூன் எடுங்க, ரொம்ப எடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் நல்லா வதக்கிட்டு தக்காளி ஆட் பண்ணணும். தக்காளி ஆட் பண்ணும்போது என்னென்னா, ரொம்ப அதான் சொன்னேன்ல, ரொம்ப ப்ரௌனாக வேக வேண்டாம். தக்காளி ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, கொஞ்சமாக நீங்கள் குழம்பு மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா குழம்பு மசாலா, எல்லாம் நான் மசாலாவும் மிக்ஸ் பண்ணி அந்த மசாலா நான் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு நல்லா மூடி போட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா அது ஒரு குக் ஆயிரும். தண்ணி வந்து ரொம்ப விடாதீங்க ஃபஸ்ட் டைம், கொஞ்சம் அந்த வதங்குற இது ஸ்டேஜ் வரணும், அதுக்காக தான் நான் விட்டுருக்கேன். அது நல்லா வதங்கி வரும்போது அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச மசாலா இருக்கு இல்லையா, நம்ம தேங்காய் அதெல்லாம் அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணணும். மூடி எடுத்துட்டு ஒரு கிண்டிட்டு அதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கிழங்கு வந்து நல்லா பீஸ் போட்டிருக்கேன், கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப மேஷ் பண்ண வேண்டாம். ரொம்ப மேஷ் பண்ணாமல் மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு மிக்சி அலசி கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு, அதுக்கப்புறம் நம்ம அந்த கிழங்கு போட்டுட்டு திருப்பி ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி இந்த கிரேவிக்கு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ, ஸோ நான் வந்து கிட்டத்தட்ட 1.5 டம்ளர் தண்ணி விட்டேன். ஏன்னா அந்த கிழங்கு வந்து நம்மளுக்கு அது கரைய கரைய என்ன ஆகும்னா ஒரு மாதிரி டைட் கொடுக்கும். ஸோ அதனால் நம்ம நார்மல் உருளைக்கிழங்கு மாதிரி கிடையாது, உருளைக்கிழங்குலையுமே அந்த இது இருக்குது, பட் இதில் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணணும், கொஞ்சம் தண்ணி நான் 1.5 டம்ளர் விட்டேன். ஆட் பண்ணிவிட்டு திருப்பி மூடி போட்டு வச்சுட்டு லாஸ்ட்டாக ஒரு ஃபைனல் டச் இருக்குது, அது நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன்.
ஸோ இது நல்லா இந்த மாதிரி க்யூப்ஸ் இதை வந்து மேஷ் பண்ணக்கூடாது. இந்த கிழங்கு மேஷ் பண்ணிங்கன்னா அது ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும். இந்த கிரேவி மாதிரி இருக்காது, வேறு மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. ஜென்ரலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க, அவ்வளோதான். மூடி வச்சு அதுக்கப்புறம் அந்த மூடியை எடுக்கும்போது அந்த கிரேவி நல்லா இதுவாக இருக்கும். ஸோ ஒரு கலர் கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக நான் இதில் வந்து என் பொண்ணுக்கு பட்டாணி போட்டால் பிடிக்காது, பையனுக்கு பிடிக்கும், பொண்ணுக்கு பிடிக்காது. ஸோ நான் பட்டாணி இதில் திருப்பியும் கண்டினியூ பண்ண வேணாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், கொடமிளகாயில் ஹாஃப் பங்கு வந்து நல்லா பொடியாக அரிஞ்சிருங்க. ஸோ அவளுக்கு இந்த க்ரீன் கலர் அந்த கொத்தமல்லி அந்த கருவேப்பிலையெல்லாம் இருந்தால் தனியாக தூக்கி வச்சுருவாங்க மேடம். அதனால் நான் என்ன பண்ணுறது, மேக்ஸிமம் பிச்சு கிச்சி போட்டுருவேன். பட்டு சில நேரத்தில் அதனாலே அந்த கிரேவி சாப்பிடாம வரும். அதனால் என்ன பண்ணுவேன், ஏதாவது ஒரு டச் கொடுக்கணும்னு சொல்கிறதுக்காக நான் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணுவேன். அதில் ஃபைனலாக ஆட் பண்ணது கேப்சிகம். அதை வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் நறுக்கி போட்டிருந்தோம்னா பசங்க வந்து அதை தனியாக எடுத்து, சில பசங்களுக்கு கேப்சிகம் ரொம்ப பிடிக்கும், சில பசங்களுக்கு பிடிக்காது. நான் என்ன பண்ணேன், நல்லா பொடியாக சாப் பண்ணிவிட்டு இதை வந்து அதில் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா குடமிளகாக்கு ரொம்ப நேரம் வேகணும் அப்படின்லாம் கிடையாது, அந்த ஹீட்லேயே அது வந்து இதுவாயிரும். ஸோ ஒரு கலர் கலரி விட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு சர்வ் பண்ண வேண்டியதான். சூப்பரான நல்லா. இதில் வந்து நான் மிஸ்டேக் பண்ண என்ன தெரியுமா, அந்த கிரேவியில் ஸ்பைசி ரொம்ப கம்மி பண்ணியிருந்தேன். நீங்கள் பண்ணும்போது கொஞ்சமாக சில்லி தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணும்போது இன்னும் அந்த ஸ்பைசி அதிகமாக இருக்கும்போது ஸ்வீட்னஸ் தெரியாது. இதுக்கு காம்பினேஷன் வந்து இன்றைக்கி ஃபுல்கா தான். ஸோ அதுவும் அவங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. Phulka and fruits, chapati, egg, boil egg. So இதுதான் இன்றைக்கி சாப்பாடு. நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணீங்க, அடுத்து நம்மள்கிட்டேருந்து என்ன வீடியோ வேணும் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுடைய கமெண்ட்டை பார்த்துட்டு இது பண்ணுறேன். இந்த ரெசிபியை பற்றி உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. அண்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, ஹைப் பண்ணுங்கள்.